நம்ம ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லா முகங்களில் உள்ள அப்ப தேவனால மட்டும்தான். இப்ப எல்லாரும் ஒரே பிரச்சனைக்கு இங்க வரல, ஒரே இடத்துல கூடி இருக்கிறோம். ஆனா ஒரே பிரச்சனை கிடையாது எல்லாருக்கும் பிரச்சனை. சிலருக்கு ஃபினான்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. சிலருக்கு பலவீனம் இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. சிலர் நீங்க பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரிவினைகள் இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா பிள்ளைங்க பிள்ளை இல்லை என்கிற கவலை இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் கவலை இருக்கும். இப்படி பல பிரச்சனை. இப்போ சில பாருங்க, நம்ம பிரச்சனை ஒருவேளை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்காது. சிலர் வந்து அன்றாட தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு கடினமாய் பிரயாசப்பட வேண்டியிருக்கும். சிலருக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. கேரளாவில் சொல்லுவாங்க, யானைக்கு தடி பாரம், எறும்புக்கு அரிசி பாரம். ஒரு பெரிய தடியை யானை எப்படி கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போகுதோ அதே கஷ்டம்தான் அரிசியை இழுக்கும் போதும் எறும்பு இழுத்துட்டு போகும். யானை பெரிய தடி இழுத்து அப்படி மூச்சு வாங்கும் போது பக்கத்துல எறும்பும் ஒரு அரிசி இழுத்து, ஆனா அந்த அரிசி எல்லாம் தான் நம்ம ஒரு கையில் எடுத்து அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசு, இதுக்கெல்லாம் போய் அழலாமா அப்படின்னு சொல்றவங்க இன்னொரு காரியத்துக்கு போயிருந்து அழுதுட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் போய் அழலாமா, தலைவலி தானே அப்படின்னு ஒருத்தங்கள்ட்ட சொன்ன நார்மல் டைலாக் என்ன தெரியுமா? உனக்கு வந்தா தெரியும். அது அர்த்தம் என்னன்னா நல்ல சாபம் போடுறாங்கன்னு அர்த்தம். நல்ல சாபம் உனக்கு வந்தா. ஆனா நம்முடைய வேதனைகளை அவர் அறிவார். அவருக்கு தெரியுங்க என்ன என்னுடைய கெப்பாசிட்டி என்னவென்று அவருக்கு தெரியும். திராணிக்கு மேல சோதிக்க இடம் கொடாமல் அந்த சோதனையை தாங்கவும் தப்புவதற்கான போக்கையும் கர்த்தர் என்ன செய்கிறாரா, உருவாக்குகிறார். இந்த நாளில் நாம் எதற்காக அழ வேண்டும்? ஒரு சில காரியங்களை வேகமாய் சொல்லுகிறேன். முதலாவது லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஸ்திரீகளை பார்த்து சொல்லுவார், எருசலேம் குமாரத்திகளே,
நீங்கள் எனக்காக அழாமல்
நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும்.
உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
ஃபர்ஸ்ட் சொல்லுகிற வார்த்தை இதுதான், நீ முதல்ல உனக்காக அழு. நம்ம எதுக்காக அழணும்? முதல்ல எனக்காக நான் அழணும்.
நமக்காக நிறைய பேர் அழுவாங்கன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. யவீரு வீட்டுக்கு வரும்போது வெளியிருந்து நிறைய பேர் அழுதுட்டு இருந்தாங்களாம். இயேசு சொன்னார், அவள் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறான்னு சொன்னதும் அழுத எல்லாரும் என்ன பண்ணாங்களாம்? சிரிச்சு. இதுதான் நமக்காக அழுகிறவர்கள். யவீரு சிரித்தார் அந்த இடத்துல? இல்ல. ஏன்னா யவீருக்கு வலி என்பது ஆழத்திலிருந்து வருகிறது. மற்றவர்களுக்கு வலி வந்து அந்த ஒரு சிச்சுவேஷன்ல மட்டும் இருக்கும். கற்பாறையில விதைக்கப்பட்ட விதையை போல, அதுக்கு வேறு கிடையாது. நம்முடைய வேதனையில நம்முடைய வலியில அவன் பங்கெடுக்க வருவாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வலி வேறு விடாது. அது திடீர்னு முளைக்கும், ஐயோ உங்களுக்கு இப்படி நடந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஈவினிங் வேற ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அந்த வலி வந்து வேறு விடாத வலி. ஐயோ எனக்காக அவங்க அழுவாங்க, எனக்காக இவங்க அழுவாங்க, எனக்காக அந்த போதகர் அழுவார், எனக்காக இந்த போதகர் அழுவார், எனக்காக. ஆண்டவர் சார், முதல்ல நீ உனக்காக அழு, அவங்க உனக்காக அழுவாங்க, இவங்க உனக்காக அழுவாங்கன்னு சொல்லிட்டு நீ கோட்டை விட்டுறாத. உங்களுக்காக. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஏசா வருகிறான் என்ற செய்தி அறிந்ததும் யாக்கோபு குடும்பத்தை எல்லாம் யாபோக்காற்றின் அக்கறைப்படுத்தி விட்டு அவன் வந்து இருந்து தனக்காக அழுகிறான். அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்களை ஆசீர்வதியும் என்றல்ல, என்னை ஆசீர்வதியும். அவன் அழுது கெஞ்சினான் என்று ஓசியா பதினொன்று நாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கெஞ்சினானா தனக்காக. உங்க நிலைமை அறிந்து நீங்க ஆண்டவர்கிட்ட அழணும். சங்கீதம் ஆறு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது கண்ணீரோடும் பெருமூச்சோடும் பெருமூச்சோடும் அழுறானா. கண்ணீரோடு பெருமூச்சோடு அழுகிறான். எதற்காக அழுகிறான்? ஆறு ரெண்டுல அவன் கேட்கிறான், ஆண்டவர் என்னை குணமாக்கும், ஆண்டவரே என்னை குணமாக்கும். யாக்கோபு எதற்காக அழுகிறான் தெரியுமா? என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, அழ ஒரு காலம் உண்டு. எனக்காக அவங்க அழுவாங்க, எனக்காக இவங்க அழுவாங்கன்னு நீ அசதியாயிராதே. ஏசா அசதியா இருந்தான். பிற்பாடு மகிழ வேண்டிய காலத்திலே அவன் அழ வேண்டிய நிலைமை வந்தது. என் கண்ணீர் பலனாய் மாற வேண்டுமானா யாக்கோபு நினைச்சிருப்பார், இந்த இரவு நான் தூங்கினால் என் வாழ்க்கை முழுவதும் துக்கமாகும். இந்த இரவு நான் தூங்கக்கூடாது, இந்த இரவு நான் எனக்காக அழணும்.
ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆகார் போய் நான் பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன்னு அழும்போது கர்த்தர் வந்து ஆகார்ட்ட சொல்ற, பிள்ளை இருக்கும் இடத்திலே நான் சத்தத்தை ஏ அவன் அங்க அழுதுட்டு இருக்கான்பா நமக்காக. எரேமியா முப்பத்தி ஒன்று பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, எப்ராயிம் துக்கித்து புலம்பிக் கொண்டிருக்கிறதை நிச்சயமாக கேட்டேன். அவன் துக்கித்து புலம்பிட்டே இருக்கிறான். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் பாவம் பண்ணிட்டேனே. அப்ப எதற்காக ஆண்டவரை என்னை மன்னியும், என்னை ஆசீர்வதியும், என்னை குணமாக்கும் அழுறான். உன் கண்ணீர் உனக்கு பிரயோஜனப்பட நீ உனக்காக அழு. நீ ஆசைப்படுகிறது அடைய அழாதே, அது கர்த்தருக்கு எரிச்சலை உண்டாக்கும். ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்காக அழு. கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்காக அழு. கர்த்தர் உன்னை ஆவியில குணமாக்க, சரீரத்திலே குணமாக்க, ஆத்துமாவில குணமாக்க அழு. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட ஆண்டவர் சமூகத்தில் உன் பிள்ளைகளை உணர்ந்து கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த ஆயக்காரன் தலையை ஏறெடுக்க துணியாமல் மார்பில் அடித்து அழுத போது அவன் நினைச்சிருப்பான் வைங்களாம், ஐயா சர்ச்சில் நமக்காக ஒரு ஒரு பரிசேயன் ஃப்ரெண்ட்ல இருக்கிறான், அவர் நமக்காக ஜெபம் பண்ணுவார்னு. அவர் என்ன ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு? ஆண்டவரே அவனை மாதிரி நான் கிடையாது. இப்படி அடுத்தவங்க ஜெபம் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா நீ உனக்காக அழணும். ஆண்டவர் சமூகத்துல வந்து நம்ம என்னன்னு ஒரு பத்து பேர்ட்ட ஜெபம் பண்ண சொல்லிட்டா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, கண்டிப்பா ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா நாம அசதியா இருந்துட்டு அவங்க ஜெபம் பண்ணா, பேதுருவே உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன்னு சொல்லிட்டார்ல, எதுக்காக? சாத்தா உன்னை சோதிக்கும்படி பெர்மிஷன் கேட்டான். நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக. அப்போ பேதுருக்காக யார் ஜெபம் பண்ணிட்டா? இயேசு ஜெபம் பண்ணிட்டா. அப்ப இயேசு பேதுருக்காக ஜெபம் பண்ணா அவனுக்கு அந்த சோதனை என்ன செஞ்சிருக்க கூடாது? கரெக்ட் தான், வந்திருக்கவே கூடாது. இயேசு பிரேயர் பண்ணிட்டார்ல அவனுக்காக. அப்ப அந்த சோதனை என்ன பண்ணிருக்க கூடாது? வந்திருக்கவே கூடாது. ஆனா ஏன் வந்துச்சு? அவன் ஜெபம் பண்ணல.
அவன் அவனுக்காக ஜெபம் பண்ணல. எனக்காக இத்தனை பேர் ஜெபித்தும் உனக்காக நீ ஜெபம் பண்ணியா? எனக்காக இத்தனை பேர் அழுதும் உனக்காக நீ அழுதியா? இயேசுவே பேதுருக்காக ஜெபம் பண்ணிட்டார். இதை விட இனி ஒரு ஜெபம் தேவையா? இல்ல. ஆனா அப்படி இருந்தும் பேதுரு விழ காரணம் என்ன? இன்னைக்கு அநேகர் இப்படிப்பட்ட ஜெப வாசலை பூட்டி போடுறாங்க. ஏ, நீ எல்லாம் ஜெபம் பண்ண தேவையில்லை, நீ எல்லாம் முழங்கால் போட தேவையில்லை, நீ எல்லாம் உபவாசிக்க தேவையில்லை, நீ எல்லாம் கண்ணீர் விட தேவையில்லை. ஏன்னா உனக்காக இயேசு பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து பரிந்து பேசுகிறார். அவர் பரிந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு நீங்க பரியாசம் பண்ணிட்டு இருந்தேன்னா கடைசியில இயேசு பேதுரு அப்படி திரும்பி பார்த்தாராம். சொன்னேன்லடா, ஒரு ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கூட சொன்னேன்ல அவன்கிட்ட, அவன் கேட்கல. அவன் பார்த்தா அதான் இயேசு எனக்காக ஜெபம் பண்ணிட்டார்ல, வந்து தட்டி தட்டி விடுறாரு, தட்டி தட்டி விடுறாரு. இயேசுவே ஜெபம் பண்ணிட்டார்ல. ஆமென். ஆனா ஒவ்வொரு சோதனைக்கு உட்பட்டு உட்பட்டு கடைசியில் இயேசு இப்படி பார்த்ததும் வேதம் சொல்லுகிறது, பேதுரு இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைத்து மனம் கசந்து அழுதான். பேதுருவே, இந்த அழுக கெத்செமனே தோட்டத்துல வைத்து வடித்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. அழுகிறவர்கள் மற்றவர்கள் பார்வையிலே பரியாச பரிதாபமான நிலையில் தான் காணப்படுவார்கள். ஆனால் அவர்கள் அழ வேண்டிய காலத்தில் தான் அழுகிறார்கள் என்றால் அவர்கள் சரியானதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். பேதுருவே, இந்த சேவல் கூவுனதுக்கு அப்புறம் நீ அழுதியே, இயேசு சொல்லும் போது நீ அழுதிருந்தேன்னா சேவல் கூவும் பிற்பாடு நீ அழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்காது பேதுருவே. ஆமே. என்ன இருந்தாலும் பேதுரு பார்ப்பார். ஒருவேளை இங்குள்ள பிரசங்கங்கள்லாம் அவர் கேட்க மாட்டாரு. அப்படி கேட்கிறதா இருந்தா பேதுரு என்ன சொல்றார் தெரியுமா? அவர் மன்னிச்சாலும் இவனுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்மளை வச்சு எத்தனை பாயிண்ட் எடுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் உயிர் தெழுந்து வந்து ஏன் மறுதளித்தேன்னு கேட்கவே இல்லை. ஆனா இங்க உள்ள பிரசங்கி யாரெல்லாம் நம்மளை போட்டு ஆமென். அழ வேண்டிய காலத்துல தூங்கும் போது ஆண்டவர் தட்டுறார், தட்டுறார், தட்டுறார். ஒன் ஹவராவது மூணு பேரும் தூங்குறாங்க. யோவானும் தூங்குறார், யாக்கோபும் தூங்குறார். ஆனா ஆண்டவர் யாரை மட்டும்தான் பார்த்து பேசிட்டு இருக்கிறார்? பேதுருவை மட்டும்தான் பார்த்து பேசி. அன்று இரவு ஆண்டவரே இப்படி ஒரு சோதனை என் வாழ்க்கையில வரும்னு சொல்லியிருக்கிறீங்க, இப்படி ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறீங்க, என்னை விட்டுறாதீங்கப்பா, என்னை விட்டுறாதீங்கப்பான்னு அன்னைக்கு இரவு மட்டும் ஆமாம் பேதுரு ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணியிருந்தா அடுத்த நாள் யோவான் கூட பேதுருவுக்கு அந்த சிலுவைக்கு முன்னாக வந்து நின்றிருக்க முடியும். பேதுரு சிலுவைக்கு முன்னாக வந்து நிக்காததுக்கு காரணம் அவன் உயிருக்கு பயந்ததுனாலே நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அத்தனை பேர் நடுவில் அவன் பட்டயத்தை எடுத்தவன், இயேசுவுக்கு என்ன ஆகணும்னு பார்க்க துணிந்து போனவன். ஆனா மாம்ச பலத்துல நிக்க நினைச்சா முடியல. ஆனா அந்த இரவு மட்டும் பேதுரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணி இருந்தா அடுத்த நாள் யோவான் பக்கத்துல நின்னால, ஆமே பேதுரு நின்றுப்பான். நின்றுப்பாரா மாட்டாரா? நான் கடல்ல இறங்கி நின்னார்லாங்க. கடல்ல இறங்கி நின்னாரா இல்லையா? நின்னாரு. இங்க வந்தோடனே யோவானை பிடிச்சு சிலுவையில் அறைஞ்சிட்டாங்களா? இல்ல, பேதுரு பிடிச்சு சிலுவையில எல்லாம் அறைய மாட்டாங்க. ஆனா பேதுரு வந்து நிக்கிறார். இப்படி நிப்பார், கண்டிப்பா நிப்பார். கடல்ல இறங்கி நிக்கிறவர், மலையில ஏறி போனவர், எல்லா சிச்சுவேஷன்ல பேதுருவுக்கு போய் நிக்க முடிந்தது. இங்க ஏன் நிக்க முடியலன்னா ஆண்டவரை ஃபேஸ் பண்ண முடியல பேதுருவால. ஏன் முடியல? அழ வேண்டிய காலத்துல அழாம. அதான் எனக்காக இயேசு ஜெபம் பண்ணிட்டார்ல, எனக்காக தான் அவங்க ஜெபம் பண்ணிட்டாங்கல்ல, எனக்காக தான் இவங்க ஜெபம் பண்ணுவாங்கல்ல. உங்களுக்காக அழுங்கள், உங்களுக்காக அழுங்கள். நமக்காய் ஜெபிக்கிற போதகர்களுக்காக ஸ்தோத்திரம், நமக்காய் ஜெபிக்கிற பெற்றோருக்காக ஸ்தோத்திரம், நமக்காய் ஜெபிக்கிற நல்ல விசுவாசிகளுக்காக ஸ்தோத்திரம். ஆனா நாம நமக்காய் ஜெபிக்கிறோமா? எல்லா இடத்துல இயேசு கூட நிக்கிறவன், எல்லா இடத்துல இயேசுவோடு நிக்கிறவன், எல்லா இடத்துலயும். ஆனா இந்த இடத்துல பேதுரு நின்றுக்கணும். பேதுருடைய ஆசை அதுதான், உம்மோடு கூட காவலிலும் வருவதற்கு நாரடி. இதுதான் பேதுருடைய ஆசை, இதுதான் பேதுரு. எல்லாரும் போனாலும் அப்ப பேதுருக்கு இன்னொரு விருப்பம் என்ன தெரியுமா? யாரெல்லாம் எந்தெந்த சுச்சுவேஷன்ல இயேசுவோடு நிக்க முடியலன்னு அந்த இடத்துல நான் நிக்கணும், நான் இருக்கணும், நான் நிக்கணும். இதுதாங்க விருப்பம், இதுதாங்க ஆசை. ஆனா அழ வேண்டிய காலத்துல அவன் அசதியா இருந்துட்டான். ஏன்? எனக்காக தான் இயேசு ஜெபம் பண்றார்ல. ஆண்டவர் சொல்றாரு, ஒன் ஹவர் உனக்காக நான் பல மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டேன் பேதுருவே, நீ உனக்காக ஒரு ஒரு மணி நேரமாவது சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சொல்லுவார், என் கூட விழித்திருங்கள் பார். அடுத்து சொல்ல, விழித்திருந்து ஜெபம் பண்ணு. மாம்சம் ஆவி உற்சாகம் உள்ளதுதான் மாம்சம் பலம். பேதுருவே, உனக்குள்ள இருக்கிற ஆவியின் உற்சாகம் தெரியுது, ஆனா நீ மாம்ச பலத்துல நிக்க பாக்குற, உன் மாம்சம் பலவீனம் உள்ளது. பிரியமான கர்த்தருடைய நம்முடைய நிலை நம்முடைய நிலை அறிந்து தேவ சமூகத்துல அழுவது தவறு கிடையாது. யாக்கோபு அழுதான், வேதம் சொல்கிறது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆசீர்வாதத்துக்காக.